இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக இலங்கையின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கச்சத்தீவில் தமிழக மீனவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் ராமேஸ்வரத்தின் அனைத்து மீனவ கூட்டமைப்பின் தலைவர் ஜேசுராஜ் மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஈடுபட்டிருந்தனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கடற்றொழில் அமைச்சர்,
நிச்சயமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் அது விஷயம் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இடையிலே ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை என்பது, பிணக்கு என்பது நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனையாகும். அப்போ இதற்கு தீர்வு வேண்டும் என்று இன்று அல்ல நேற்று அல்ல, தொடர்ச்சியாக நீங்களும் நாங்களும் இது பேசி வருகின்றோம், போராடி வருகின்றோம், பல்வேறு விதமான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றோம். ஆனால் பயன் அளிக்கவில்லை. நாங்கள் வெறுமனே இந்திய மீனவர்களை கைது செய்வதற்கோ அவர்களை தடுத்து வைப்பதற்கோ அல்லது அவர்களை சிறையில் அடைப்பதற்கோ போலீசில் தடுத்து வைப்பதற்கோ எந்த விதமான தேவைப்பாடுகளும் எங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அந்த அந்த மீனவர்கள் என்பது சாதாரண கூலி தொழிலாளர்கள் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. படகு உரிமையாளர்கள் வேறு யாராகவும் இருக்கலாம், இருந்த போதிலும் கூட அவர்கள் தான் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு இன்றைக்கும் கூட ஒரு சில குறிப்பிட்ட தொகையினர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அவன் சிறையில் அடைக்கப்படுவதற்கான காரணம் வேறு எதுவும் அல்ல, உண்மையிலேயே எங்களுடைய கடல் பரப்பை அத்துமீறி வந்து தமிழ்நாட்டு ஒரு சில மீனவர்கள், மீனவருடைய படகுகள் பொட்டம் ட்ரோலிங் ஊடாக எங்களுடைய மீன்களை மாத்திரமல்ல, எங்களுடைய இறால்களை மாத்திரமல்ல, எங்களுடைய கடல் வளத்தையே நாசமாக்கி கொண்டிருக்கிறார். இதே நிலைமையில் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ச்சியாக இந்த இழுவை படகுகள், இழுவை மடி படகுகள் ஊடாக எங்களுடைய கடல் பரப்பில் வந்து இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பார்களாக இருந்தால் நாளைக்கு எங்களுடைய கடல் பரப்பு, இந்த சமுத்திரம் என்பது பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. நாங்கள் முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்த மக்கள். அந்த யுத்தத்தின் பொழுது கூடுதலாக பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள், கூடுதலாக பாதிக்கப்பட்ட மக்கள் மீனவர்கள். அந்த மீனவர்கள் கடந்த முப்பது வருடங்களாக தாங்களுடைய வாழ்விழந்திருக்கின்ற நிலைமை. ஆனால் இன்றைக்குத்தான் அவர்கள் தலையை தூக்கி கொண்டு தாங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு வருகின்ற போது இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் எங்களுடைய கடல் பரப்பின் அத்துமீறி எங்களுடைய கடல் வளத்தை சூறையாடிவிட்டு போகின்ற வழியில் சொல்லி கொண்டு போகிறாங்க. நாங்கெல்லாம் தொப்புள் குடியுறவு.
இதன்போது ராமேஸ்வர அனைத்து மீனவ கூட்டமைப்பின் தலைவர் ஜேசுராஜ் தெரிவிக்கையில்,
இப்போ கடல் தொழில் அமைச்சரை சந்தித்ததில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். ஏன்னா ஒரு இணக்கப்பாடை கொண்டு வரணுங்கிற என்பது எங்களுடைய கருத்து. எப்படி இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்களோ இந்த அதே மாதிரி இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். எங்களுடைய கருத்து என்னென்னா, ஐயாட்ட நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறது, இதுவரை இருந்த அரசாங்கங்கள் வந்து மாறி மாறி மீனவர்களை கைது பண்ணாங்க, சிறை பிடிச்சாங்க, படகுகளை வந்து பறிமுதல் செஞ்சாங்க. ஒரு சில படகுகளை நல்லெண்ண அடிப்படையில் விடுவிச்சு கொடுத்தாங்க, மீனவர்களையும் விடுவிச்சு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ புதிதாக அரசாங்கம் வந்து ஐயா பதவி ஏற்றுக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதுபோக இப்போ இருக்கிற புதிய அரசுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் பதவியேற்று மூணு வரு மூணு மாத காலம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு முறை இந்திய அரசாங்கத்தோட இந்திய மீனவர்களோட இலங்கை மீனவர்களும் இருந்து நீங்களும் இருந்து பேசி இந்த பாட்டம் ட்ராலிங் வந்து உலக நாட்டில் நிறைய நாடுகளில் தடை செஞ்சுருக்காங்க. ஒரு சில நாடுகளில் எங்களுக்கு அந்த பாட்டம் ட்ராலிங் தொழில் செய்கிறாங்க. அது மாதிரி எங்களுக்கு இந்திய அரசாங்கம் தான் இந்த இழுவை படகுகளை கொடுத்தது. ஐயா சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு குறுகிய கடற்பரப்பில் இருக்கிறோம். பன்னிரெண்டு நாட்டிகள் மைலில் நாங்கள் இருக்கிறோம். ராமேஸ்வரத்தில் இருந்து இந்த கச்சத்தீவு என்பது பதினாலு நாட்டிகள் மைலில் இருக்குது. இது பாரம்பரியமாக நாங்கள் மீன் பிடிச்ச பகுதி தான். இந்த கடல் வளத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது.
இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சனா பனாகொட தெரிவிக்கையில்.
Smuggling activities are happening on land and on sea, and certain times on air also. In uh, Sri Lanka, the law enforcement activities are there in our maritime borders with a view of ensuring national security for the people of this country. So our law enforcement uh, activities are continuing as directed by the Ministry of uh, Defense. In that, the Navy, Army, Air Force, Police and many other agencies are together. And uh, uh, we are continuing our effort, and for that, we don't act alone. We get a lot of international support, regional support, because all these uh, contraband are coming beyond our borders into our country, violating the rules of this country.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.